திருவட்டாரில் பூக்கடைகளில் பணம் திருடியவர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் பஸ்நிலையம் அருகே பூக்கடை நடத்தி வருபவர் ராஜ்குமார், வயது 39. இவர் தனது கடையின் எதிரில் பூஜை பொருட்கள் விற்கும் கடையும் நடத்தி வருகிறார். கடந்த வாரத்தில் இரவு யாரோ மர்ம நபர்கள் ராஜ்குமாரின் கடையின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்து பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். இதேபோல் இவரது கடை அருகிலேயே ராஜேஷ் என்பவரும் பூக்கடை மற்றும் பழக்கடை நடத்தி வருகிறார். அவரது கடையில் இருந்தும் பணம் மற்றும் பழங்கள் திருட்டுப் போயுள்ளது. தொடர்ந்து இதுகுறித்து இருவரும் திருவட்டார் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகாரின் பேரில் திருவட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து, அந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை கைப்பற்றி மர்ம நபர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று ஆற்றூர் பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது, அங்கு சந்தேகத்துக்கிடமாக ஒரு நபர் நின்று கொண்டிருந்தார். போலீசார் அந்த நபரை பிடித்து விசாரித்த போது அவர் முன்னுக்குப்பின் முரணான தகவல்களை தெரிவித்தார். உடனே அவரை போலீஸ் நிலையம் அழைத்து சென்று விசாரித்தனர். அப்போது அவர் குலசேகரம் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த எட்வின், வயது 53 என்பது தெரியவந்தது. மேலும் அவர் பூக்கடைகளில் பூட்டை உடைத்து பணம் திருடியதும் தெரியவந்தது. இதையடுத்து எட்வினை போலீசார் கைது செய்து தக்கலை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.